Hello friends, welcome to Jenny Cooks. Friends, சாஃப்டான சப்பாத்திக்கு இந்த ஒரு பொருள் மட்டும் நீங்கள் இனிமேல் சேர்த்து செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். இனி வந்து நிறைய பேர் சப்பாத்தி சாஃப்டாகவே வர மாட்டேங்குதுன்னு ஃபீல் பண்ணுறவங்க இனி வந்து ஃபீல் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு சாஃப்ட்டு கிடைக்கும், அதுக்கு நான் கேரண்டி. இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. நான் வந்து மெஷரிங் கப்பில் ஒரு மூணு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். இதை வந்து சலிச்சுக்கோங்க. நீங்கள் வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தீங்கன்னா அப்பப்போ ஏதாவது கட்டி ஏதாச்சும் தூசு இருக்கும், அதனால் சலிச்சிக்கிறது நல்லது. நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. உங்களுக்கு எவ்வளோ மாவு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சலிச்சு எடுத்துக்கோங்க. நான் எடுத்த இந்த மூணு கப்பில் மீடியம் சைஸில் பதினஞ்சு சப்பாத்தி வரும். இதுதாங்க அந்த முக்கியமான பொருள், சக்கரவள்ளி கிழங்கு. ஒரு நானூறு கிராம் அளவுக்கு சக்கரவள்ளி கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போத்தி குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட்றது கூட கொஞ்சம் சலிச்சுக்கிறாங்க. இது அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த சக்கரவள்ளி கிழங்கு நல்லா வேக வச்சுட்டு நல்லா ஒரு மேஷர் வச்சுட்டு இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. அல்லது நீங்கள் மிக்சியில் போட்டு கூட நீங்கள் கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து அவ்வளோ ஹெல்த்தியானது. நீங்கள் உருளைக்கிழங்குக்கு பதிலாக இந்த சக்கரவள்ளி கிழங்கு சேர்த்து செஞ்சு பாருங்கள். நீங்கள் எல்லா அதாவது பெரியவங்க வயசு வித்தியாசம் இல்லாமல் இந்த சப்பாத்தி நீங்கள் சாப்பிட்லாம். இப்போது இந்த மாவு கூட நானூறு கிராம் அளவுக்கு வேக வச்ச ஸ்வீட் பொட்டேட்டோ சேர்த்துருக்குறேன். கூடவே அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்குறேன். ஆயில் சேர்க்க பிடிக்காதவங்க ஆயில் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போது இதெல்லாம் கை வச்சுட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஒருவேளை நீங்கள் மிக்சியில் போட்டு இந்த கிழங்கு அரைச்சி சேர்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் தண்ணி சேர்க்க வேண்டாம். அப்படியே மாவில் போட்டு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்சு விட்டு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம சக்கரவள்ளி கிழங்கு தான் சேர்த்து செஞ்சுருக்குறோன்ட்டு கண்டுபிடிக்கவே ம இனிப்பாக இருக்கும் அந்த மாதிரிலாம் நீங்கள் எதுவுமே யோசிக்காதீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. அந்த ஸ்லாப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இழுத்து விட்டு பிசைஞ்சிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி உருண்டைகள் நீங்கள் பிடிச்சி எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டு சப்பாத்தி எந்த சைஸில் போடுவீங்களோ அந்த அளவுக்கு உருண்டைகள் பிடிச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு மூணு கப் மாவுக்கு பதினஞ்சு மீடியம் சைஸில் உருண்டை வரும். நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு நானூறு கிராம் சர்க்கரைவள்ளி கிழங்கு சேர்த்ததுனால இன்னும் கொஞ்சமாக சேர்த்து வரும். இப்போ உருண்டைகள்லாம் பிடிச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம தேய்ச்சிடலாம். ஒரு ஒரு சப்பாத்தி மட்டும் நான் தேய்ச்சி காட்டுறேன். அதே மாதிரி நீங்களும் தேய்ச்சி பாருங்கள்.
நார்மலாக எப்படி நம்ம வேக வைப்போமோ அதே மெத்தடில் தான் நீங்கள் ஆயில் போட்டும் செய்யலாம், போடாமையும் செய்யலாம். ஃபஸ்ட்டு தோசைகள் வந்து நம்ம தேய்க்கிறதுக்கு முன்னாடி அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடுன்னா அந்த நல்லா புகை வர மாதிரி சூடு பண்ணக்கூடாது. ஆனால் அடுப்புகள் நல்லா சூடாக, தோசைகள் நல்லா சூடாக இருக்கணும். இப்போ சப்பாத்தி போட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு ஆயில் தேவைப்பட்டால் ஆயிலோ நெய் பட்டர் எது வேணாலும் சேர்த்து செஞ்சுக்கோங்க, இல்லை சேர்க்காமையும் செய்யலாம். எப்படி செஞ்சாலுமே ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி பொதுவாக குக்கிங் டைம் பார்த்திங்கன்னா முப்பது செகண்ட் வேக வச்சா போதும், உங்களோட அடுப்பு பொறுத்து. இப்போ சப்பாத்திலாம் நல்லா செஞ்சு முடிச்சாச்சு. இதை நான் ஒன்று பிச்சு காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்கும்ன்ட்டு. கண்டிப்பாக இதே போல் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் வந்து எனக்கு சொல்லிடுங்க. செம்ம சாஃப்டான இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ சப்பாத்தி வந்து தயாராகிடுச்சு. நிறைய நான் வந்து சாஃப்ட் சப்பாத்தி போட்டிருக்கேன். ஆனால் நிறைய பேருக்கு நான் அந்த மாதிரி போட்டுமும் எனக்கு வரல வரல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுக்காகவே நான் இதை ட்ரை பண்ணி போட்டிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்ச குருமா அல்லது சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். Thank you.